Hello friends, back to Bhavani lifestyle. நமக்கு திருமண அழைப்பிதழ் வந்திருக்கு. வந்து 4 நாள் ஆகுது. எனக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கே நேரம் இல்லை. எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வந்திருக்கு. 10 நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணி பொண்ணோட தாத்தா பாட்டி, பொண்ணோட தாய் மாமா, தாய் மாமா பொண்டாட்டி, பொண்ணோட அம்மா அப்பா எல்லோரும் பேசினாங்க, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. எனக்கும் போகணுன்னு தான் ஆசை. என்ன செய்ய, ஒன்றுத்துக்கும் போக முடியாது. வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போகிறோம். அதுவும் போய் அங்கே போய் சோத்த பொங்கவும் சாப்பிடவும் தூங்கவும் இப்படியே ஆயிடுது. ஒரு நல்லது கெட்டதுக்கு எங்கேயும் போக வர முடியும் கடமை நாட்டுக்கு. இந்த திருமணம் யாருக்குன்னா சேலத்தில் எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. கொழுந்தன் வீட்டாரெலாம் இருக்காங்க. கொழுந்தன் பொண்டாட்டி, அவங்க ஃபேமிலி பிள்ளைங்களை வந்து 3 பிள்ளைங்களையும் சேலத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்காங்க. நான் வளைச்சி சுற்றி சொல்கிறேன், யாருக்கு திருமணம் தெரியுமா? என் கொழுந்தன் பொண்ணோட நாத்தனா பொண்ணுக்கு. புரிஞ்சிருக்கும் சரிங்களா? சேலத்துக்காரங்களாம் நம்ம ஊர் பக்கம்லாம் ரொம்ப பாசக்காரங்க. மும்பையில் கூட பத்திரிக்கை கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வரீங்களா வரலன்னு கேட்க மாட்டாங்க. எனக்கு அவ்வளோ ஃபோன் கால், கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரணும். என் கொழுந்தனோட மருமகன் வந்து 2-3 தடவை கால் பண்ணிட்டாரு. அங்கே சேலத்தில் வந்து மாமியாரை வந்து அக்கான்னு சொல்லுவாங்க போல். அவர் எப்போவுமே நான் அக்கான்னு தான் கூப்பிடுவார். வாங்கப்போ பத்திரிக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நவம்பர் 1, 2 கல்யாணம். போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது. என்ன செய்ய, எனக்கு வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல, வீட்டில் வேலை பார்க்கவே பிடிக்கல, சோறு பொங்க பிடிக்கல, ஊர் ஊராக சுற்றணுன்னு ஆசை. ஆனால் எல்லாம் அந்த காந்தி தாத்தா, அந்த லட்சுமி தாய் கிருபை பண்ணணும். அவங்க துணை பண்ணலன்னு வச்சுக்க, நம்ம இந்த மாதிரி பத்திரிக்கை கையில் வச்சுட்டு புலம்பிட்டு தான் இருக்கணும். தினம் சேலத்துக்கு போகணும். பத்திரிக்கை வந்துட்டா, பத்திரிக்கை வந்துட்டா, பத்திரிக்கை வந்துட்டா. நானும் வந்தோடனே சொல்கிறேன், வந்தோடனே பத்திரிக்கை வந்து 4 நாள் ஆகுது. அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் பத்திரிக்கை வந்துட்டுன்னு. ஆனால் அவங்க டேட் என்ன சொன்னாங்க, இத்தனாந்தேதி கல்யாணம்க்கா, நீங்கள் 2 நாளைக்கு முன்னே வரணும் அப்படின்னு. 1, 2 கல்யாணம்னா நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னே போகணுமா. கட் பண்ணி பொண்ணோட பேர், மாப்பிளோட பேர் பார்த்துடலாம். பொண்ணோட அம்மா அப்பா சொல்கிறாங்க, மொதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான் அனுப்பி வச்சோம், இந்த தமிழ்நாட்டில் டக்குன்னு போய் சேர்ந்துரும், உங்களுக்கு வர்றதுக்கு லேட் ஆகும்னு. அது மாதிரி என் இன்னொரு கொழுந்தன் வீட்டார் திருநெல்வேலியில் இருக்காங்க. அவங்களாம் சொல்கிறாங்க, ஏக்கா எங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டு அழகாக வந்து கவர் வந்து தண்ணி கிண்ணி பற்றக்கூடாது. மும்பையில் நல்லா மழை பெய்யுது பார்த்தீங்களா, நல்லா கவர் போட்டு சூப்பராக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. எனக்கெல்லாம் எப்படி என் பெரிய பையனுக்கு கல்யாணம் பண்ணதுக்குலாம் அறிவு தோணலை. ஏன்னா நான் யாருக்குமே போஸ்ட்டில் அனுப்பல. வீடு வீடாக மும்பையிலேருந்து பெறப்பட்டு சேலம் போய், திருநெல்வேலி போய், நாகர்கோவில் போய், கேரளா போய் வீடு வீடாக பத்திரிக்கை கொடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் என் சின்ன பையனுக்கு யாருக்காவது கல்யாணம், சின்ன மகன் கல்யாணத்தில் இப்படி யாருக்காவது போஸ்ட் அனுப்பணும், இந்த மாதிரி கவர் போட்டு அனுப்பணும். நமக்கு சின்ன சின்ன விஷயத்தில் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. படித்தவங்க படித்தவங்க தான். என் மகளும் நல்லா படிச்சிருக்காங்க, என் மருமகளும் நல்லா படிச்சிருக்காங்க. படித்தவங்க அவங்க அருமை பெருமை இப்படி காட்டிட்டாங்க. இப்போ பார்த்துக்கங்க, பத்திரிக்கை இப்படி தான் சரிங்களா?
மாப்பிள்ளை பேர் தமிழ் மணியன். ஓகே, நான் தமிழ்லாம் அழகாக எழுதுவேன், படிப்பேன். ஹிந்தி மராட்டிலாம் வரும், இங்கிலீஷ் மட்டும்தான் நமக்கு வராது. மாப்பிள்ளை படிப்பை பார்க்கலாம். BE civil. பொண்ணு பேர் சௌந்தர்யா. பொண்ணு படிப்பு எம்எஸ்சி, எம்எஸ்சின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் சிஎஸ் போட்டிருக்கு. அது என்னது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அழகா சிவன் பார்வதி குடும்ப படம் போட்டிருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ எனக்கு ஒன்றும் புரியல, இவங்க ரெண்டு பத்திரிக்கை எதுக்கு அனுப்பியிருக்காங்க தெரியல. இல்லை எங்கள் பெரிய பையன் தனியாக இருக்கார், அவருக்கு அட்ரஸ் தெரியாமல் எனக்கு அனுப்பியிருக்காங்களா தெரியல. எது ஒன்றும் குடும்பம் ஒன்று தான். இப்போ உள்ளே பார்த்துக்கோங்க, மாப்பிள்ளை பொண்ணு பேர், மாப்பிள்ளையோட அம்மா அப்பா பேர், தாத்தா பாட்டி பேர் உள்ளே போட்டிருக்காங்க. சாமி துணை எல்லா துணையும் போட்டிருக்காங்க. இப்போ இதில் தான் உறவை பார்ப்பாங்க. சித்தப்பா எத்தனை, மாமா எத்தனை, மச்சான் எத்தனை, அக்கா எத்தனைன்னு உறவு கண்டிப்பாக வேணும். பணம் காசுலாம் ரெண்டாவது, உறவு. அந்த உறவு இருந்தால் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது, மச்சான் ஏற இருந்தால் மலையேறி பொழைக்கலான்னு. அது மாதிரி சகோதரன் இருந்தால் தோள் கொடுக்க ஆள் இருக்குன்னு சொல்லுவாங்க. பழமொழிலாம் சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எனக்கு சொல்ல தெரியாது. இப்போ ரெண்டு பத்திரிக்கை வந்திருக்கு. அது எங்கள் பெரிய பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா பத்திரிக்கை வந்திருக்குன்னு. முந்திலாம் வருஷம் வருஷம் என்ன ஃபங்க்ஷன்னா ஓடி போயிடுவோம். இப்போ 2 வருஷம் எங்கேயுமே போக முடியல. அதுவும் இந்த மும்பையில் வாழ்கிற வாழ்க்கைலாம் வேஸ்ட். தமிழ்நாட்டில் இருந்தால் நல்லது கெட்டது, அம்மங்கூட ஒரு துஷ்டி வீடு, பேர்காலம் வீடு, பேர் வைக்கிற வீடுன்னு எந்த நேரம் ஃபங்க்ஷன் இருக்குது. எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கை தான் பிடிக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி எந்த லைஃப் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ரிச் லைஃப் பிடிக்குமா, நார்மல் லைஃப் பிடிக்குமா? இது நார்மல் ரிச்சுக்கு இல்லை, சொந்த பந்தம் நல்லது கெட்டது இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சாச்சா பை பை, லவ் you. என்னை ஒரு ஒரு தடையும் ஊர்லேருந்து ஃபோன் வந்து விசேஷத்துக்கு கூப்பிடும் போது அவங்கள்ட்ட வரேன்னு சொல்லியிருப்பேன். இந்த பொண்ணோட அம்மா அப்பா என்கிட்ட பேசும் போதே நான் கண்டிப்பாக வருவேன்னு ப்ராமிஸ் பண்ணேன். அது மாதிரி பொண்ணோட தாத்தா பாட்டி ஃபோன் பண்ணும்போது கண்டிப்பாக வருவேன்னு சொன்னேன். அவங்க என்னை நம்பி இருக்காங்க. போன தடவை அவங்க வீட்டு பால் காய்க்க கூப்பிட்டாங்க. அப்போ போல் ஒரு 6 மாதம் கழிச்சு போனேன். அவங்க ஊரில் தேவம் இருந்தது கூப்பிட்டாங்க, அதுக்கு போகல. இருந்தாலும் நான் மதித்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன செய்ய, எனக்கும் போகணும் வரணும்னு ஆசை. நான் வீம்புக்கு போகாமல் இல்லை. சில நேரத்தில் சில சூழ்நிலை, சில பணம் பிரச்சனை, சில பல பல பிரச்சனை. சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.